வேலியிட்டால் கலை அழகில்லை என்று, கல்லாலே வேலியிட்டால் கலை அழகில்லை என்று, நெல்லாலே வேலியிட்டு நெறிவளர்த்த திருநகரம் திருநெல்வேலி கும்பகோணத்தை வணங்குகிறது. அனைவருக்கும் நமஸ்காரம். அண்ணா பேசுகிற போது கும்பகோணத்தில் கொஞ்ச நேரம் இருந்தாலே பெரிய புண்ணியம் என்று சொன்னார். அந்த விதத்தில் நான் மதுரையிலிருந்து வந்திருந்தாலும் கும்பகோணத்தில் கொஞ்ச நேரம் இருந்ததே ஒரு மிகப்பெரிய புண்ணியமாக கருதுகிறேன். இசை கேட்டால் புவி அசைந்தாடும் என்பார்கள். அந்த அடிப்படையில் ரொம்ப அற்புதமாக நாம சங்கீர்த்தன கலைஞர்கள், அதுவும் ராதா கல்யாண உற்சவத்தை ரொம்ப அழகாக நடத்தியிருக்கிறார்கள். முத்துக்களை கோர்த்து நிற்கும் இழை போல எல்லா மதங்களிலும் நான் இருக்கிறேன், மனித இனத்தை புனிதப்படுத்தும் எல்லா மார்க்கத்திலும் நான் பிரசன்னமாக இருக்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மா கீதையிலே சொல்லியிருக்கிறார். அந்த கிருஷ்ணன் புகழ் பாடுகிற இந்த ராதா கல்யாண வைபவம் ரொம்ப அழகாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. கொஞ்சம் பேர் தான் இந்த அரங்கத்தில் இருக்கிறார்கள் என்பதாக கருதி விடாதீர்கள். தெய்வீகம் டிவியிலிருந்து உலகம் முழுக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த ராதா கல்யாணத்தை கும்பகோணத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அறிவுக்குரிய நண்பர் கோயம்புத்தூரிலிருந்து வந்திருக்கிற இந்த தெய்வீகம் டிவியினுடைய பொறுப்பாளர் மூலமாக லட்சக்கணக்கான மக்கள் இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். லைன்ஸ் போட்டு அந்த லயன் என்று போடுவார்கள், அல்ல ரொட்டேரியன் என்று போடுவார்கள். எனக்கு தெரிஞ்சு டைகர் சுப்பிரமணியன் என்று போட்டிருக்கிறவர் இவராகத்தான் இருக்க முடியும் என்பதாக கருதுகிறேன். புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்பார்கள். ஒரு வித்தியாசமான டைகர் சுப்பிரமணியனை கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்பாக மதுரையிலே நான் மகாபெரிவா கிரகம் என்கிற ஒரு பெரியவா கோவிலை சின்ன அளவிலே நடத்தி வருகிறேன். ஒவ்வொரு மாதம் மனுஷ வைபவம் ஒரு இதுவரைக்கும் இருநூற்றி எழுபது மாதம் இருநூற்றி ஐம்பத்தி மூன்று மாதம் எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன் அதிலே பேசியிருக்கிறார். அவர் சித்தி அடைந்த பிற்பாடு மற்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி நான் எண்ப எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் காஞ்சிபுரத்திலே இருந்தவன். மகாபெரிவா இருந்தபோது என்னமோ தெரியவில்லை, நான் எப்போதுமே நான் புதுப்பெரிவா பாலப்பெரிவா நிகழ்வுகள் ஏகப்பட்ட பேருக்கு விருது கொடுத்திருக்கிறேன் காஞ்சி மடத்தில். பெரியவா இருக்கிற போது இந்த சஃபாரியோடு அந்த ஊரிலே பத்திரிகையாளனாக இருந்தவன், அப்படியே இருந்து பழக்கப்பட்டவன். இந்த நாம சங்கீதத்திற்கு வரும்போதாவது வேஷ்டி உடுத்தில் வந்திருக்கலாமே என்கிற உணர்வை தயவு செஞ்சு மன்னிக்க வேண்டும். ஏன்னா எல்லாரும் அந்த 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 கல்ச்சரல் உடையில் இருக்கிற போது நான் மட்டும் மாறுபட்டு இருக்கிறேன் என்பதை நினைத்து பார்க்கிற போது உண்மையிலேயே ரொம்ப அழகான நிகழ்வு. ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது என்பது ஒரு தாயினுடைய பிரசவ வேதனை விட கஷ்டமானது. அந்த நிகழ்ச்சி நடத்தி பார்த்தவர்களுக்கு தான் தெரியும். நான் ஒரு குறைந்தபட்சம் பத்தாயிரம் விழாக்கள் நடத்தியவன். திருச்சி கல்யாணராமன் அவர்களை ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக அவருடைய உபன்யாசத்தை ஐம்பது நாள், நூறு நாள், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்லாம் வைத்தவன். ஸோ அதனால நிகழ்ச்சி நடத்துறது எவ்வளோ பெரிய கஷ்டம் என்று எனக்கு தெரியும்.
அதே போல அண்ணா அவர்கள் இது மாதிரி நிகழ்ச்சி நடத்த சொன்ன சொன்ன உடனே நான் வேண்டுமானால் ஒரு ஐந்தாறு பேர் பாகவதர்களை அந்த அரங்கத்திலே கௌரவிக்கலாமா என்று கேட்டேன். நான் அவர் ஆறு பேர் ஐந்து பேர் தேர்ந்தெடுக்கலாம் என்று எல்லாருக்குமே கொடுக்கலாமே என்று நான் சொன்ன உடனே அவர் சொன்னார், இந்த வருஷம் அஞ்சு பேருக்கு கொடுப்போம், அடுத்த வருஷம் அஞ்சு பேருக்கு கொடுப்போம், அஞ்சு அஞ்சு வருஷமா அஞ்சு அஞ்சு பேராக கொடுக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். இவாளெல்லாம் வாங்காத விருதுகளே இருக்காது. என்னை கேட்டால் ஒவ்வொரு அண்ணா பாடுகிற பொழுது, அதுவும் அந்த மாமா உச்சஸ்தானியில பாடுகிற போது நான் அப்படியே ஆடி போய்விட்டேன். அப்படியே ரொம்ப அற்புதமாக இவ எல்லாருமே பாடுகிற விதம். அதுவும் கடைசியிலிருந்து அந்த பக்கத்திலிருந்து ஒருவர் வந்தார். நான் அவர்கிட்ட கேட்டேன், நீ சமையல் கலைஞரா என்று கேட்டேன். இல்லை இல்லை, அப்படியே ஆடு பாம்பு மாதிரிலாம் பண்ணார் இல்லையா. ரொம்ப அவர் கேட்டார், நான் கடையநல்லூர் என்று சொன்ன, உங்கள் பேர் என்ன என்று கேட்டேன். சுவாமிநாதன் என்று சொன்னார். மகாபெரிவாருடைய குட்டி இருந்தபோது அந்த சுவாமிநாதன் சொன்ன உடனே உண்மையிலேயே சற்று வியந்து போனேன். ஏனென்றால் ஒவ்வொருவரையும் நாம் ஹானர் பண்ண வேண்டும். அதை கௌரவித்தால் தான் அவ இன்னும் கொஞ்சம் உற்சாக, இவாளுக்கெல்லாம் இன்னும் இப்போ இப்பாளுக்கு இவாளுக்கு கௌரவம் தேவையா என்று நினைக்கலாம். ஏனென்றால் நான் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன். உள்ளே நுழைந்த பொழுது வாசலிலே கரும்பலகையிலே ஒரு வார்த்தை எழுதி போட்டிருந்தார்கள். என்ன வார்த்தை தெரியுமா? முதல் வரியில் எழுதியிருந்தார்கள், முதுகுக்கு பின்னாலே ஒரே ஒரு காரியம் தான் செய்ய வேண்டும் என்று எழுதி போட்டிருந்தார்கள். எனக்கு கூட ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. முதுகுக்கு பின்னாலே கூட ஒரு காரியம் செய்ய முடியுமா என்று நினைத்துக் கொண்டு அடுத்த வரியை படித்து பார்த்து அதை எழுதியிருந்தார்கள். முதுகுக்கு பின்னாலே ஒரே ஒரு காரியம் தான் செய்ய வேண்டும், அது பிறரை தட்டி கொடுப்பதற்காக மட்டும்தான் என்று எழுதி போட்டிருந்தார்கள். அந்த தட்டி கொடுக்கிற பணியை தான் டைகர் சுப்பிரமணியன் அவர்கள் இந்த கடந்த ஆண்டுகளில் வழங்கியிருந்தாலும் இந்த ஆண்டிலிருந்து பெரிய அளவிலே வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். விருது யாருக்கு வழங்கப்படுகிறது தெரியுமா? ஒரு அறிஞர் சொன்னார், இந்த சமூகத்தில் யார் துருவி துருவி பாடம் நடத்துகிறார்களோ, யார் துருவி துருவி உழைக்கிறார்களோ, யார் துருவி துருவி சங்கீதத்திலே பாடுகிறார்களோ, இப்படி துருவி துருவி உழைக்கிற பெருமக்களுக்குத்தான், பாடுகிற பெருமக்களுக்குத்தான், அப்படி மருத்துவம் பார்க்கிற துருவி துருவி மருத்துவம் பார்க்கிற பெருமக்களுக்குத்தான், துருவி துருவி எழுதுகிற பெருமக்களுக்குத்தான் இந்த துருவி என்கிற மூன்று எழுத்தை மாற்றி போட்டால் என்ன வருகிறது? விருது வருகிறது அல்லவா? அப்படிப்பட்ட பெருமக்கள் தான் இந்த அரங்கத்திலே விருது பெறுகிறார்கள். நல்லா ரெண்டாம் கிளாஸ் படிக்க தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் தான் இருக்கு. எல்லாருடைய சிறுகுடல் எல்லாம் பெருங்குடலாக மாறிக்கொண்டிருக்கும். அண்ணா வேற ரெண்டு மணிக்கு தான் சாப்பாடுன்னு சொன்னார். சில இடங்களில் தீபாரணை காமிச்ச உடனே உள்ள போயிடுவார். ஆனா ஒரு டிசிப்ளினான கூட்டத்தை நான் பார்த்தேன். சத்தியமாக ஒரு கும்பகோணம் என்றால் அது ஒழுக்கத்திற்கு பெயர் போன ஊர் என்பதை தீபாரணை காட்டி முடிச்ச உடனே நான் பேசுறதுக்கு யாராவது உட்கார்ந்திருப்பாளா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை, நான் கும்பகோணம் என்று சொன்னால் ஒழுக்கத்திற்கு பெயர் போன ஊர் என்பதை நிரூபிக்கிற விதமாக வயசானவர்கள் எல்லாம் உட்கார்ந்திருந்ததை பார்க்கிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நல்லா ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற போது பாரதி பேச்சு போட்டியிலே முதல் பரிசு பெற்றவன். என்ன பரிசு கொடுத்தார்கள் தெரியுமா? என்னுடைய காலகட்டம் என்றால் என்னை விட வயதிலே மூத்த பெருமக்கள், மாமா எல்லாம் வயசுல பெரிய மாமி பாட்டிலாம் இருக்கா. உங்க காலகட்டம் இன்னும் மோசமாக இருந்திருக்கும். என்ன பரிசு கொடுத்தார்கள் தெரியுமா? முதல் பரிசு என்று இத்தினோண்டு பிளாஸ்டிக் சோப்பு டப்பா கொடுத்தார்கள். அந்த சோப்பு டப்பாவை கையிலே வாங்கிய உடனே இந்திய கிரிக்கெட் அணி வேர்ல்டு கப் பெற்றால், பி டி உஷா, சானியா மிர்சா தங்கப்பதக்கம் பெற்றால், டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சில் இந்திய அணி வெற்றி பெற்றது. சமீபத்தில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றவுடனே நம்முடைய அணித்தலைவர் ரோஹித் சர்மா அன்றைக்கு இரவு முழுக்க தூங்காமல் எவ்வளவு சந்தோஷத்தில் மிதந்திருப்பாரோ அதே சந்தோஷ உணர்வோடு பள்ளிக்கூடத்தில் மணி அடித்த உடனே இந்த சோப்பு டப்பாவை தூக்கி கொண்டு ஓடி போய், நான் திருநெல்வேலி மாவட்டம் கோபாலசமுத்திரம் என்கிற சின்னஞ்சிறிய கிராமத்தில் நான் பாட்டியிடத்திலே வளர்ந்தவன். அப்படியே தூக்கி கொண்டு ஓடி போய், பாட்டி பார்த்தாயா முதல் பரிசு என்று என்னுடைய பாட்டி இடத்திலே கொடுத்தேன். வாங்கிய பாட்டி ஒரு ரெண்டு மணி நேரம் காணாமல் போயிருந்தாள். என்ன என்று பார்த்தால் எங்கள் ஊரிலே இந்த பக்கம் ஒரு நூறு வீடு, இந்த பக்கம் ஒரு நூறு வீடு. இந்த சோப்பு டப்பாவை எடுத்துக்கொண்டு போய் என் பேரன் பரிசு பெற்று வந்திருக்கிறான், என் பேரன் பரிசு பெற்று வந்திருக்கிறான் என்று வீடு வீடாக காட்டிவிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்த பொழுது இரவு எட்டு மணி எட்டரை மணி ஆகிவிட்டது. அந்த இத்தினோண்டு சோப்பு டப்பாவுக்கே இவ்வளவு பெரிய மரியாதை இருந்தது என்று சொன்னால் அந்த சோப்பு டப்பா கொடுத்த ஊக்கம் உற்சாகம் தான். நான் கல்லூரியிலே படிக்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது ஆண்டு அகில இந்திய அளவிலான பேச்சு போட்டியிலே எனக்கு அப்போதைய ஜனாதிபதி கியானி ஜெயில் சிங்குடைய திருக்கரங்களினாலே எனக்கு ஜனாதிபதி விருது கிடைத்தது. அதற்கு பிற்பாடு பாரத பிரதமர் தேவகவுடா அவர்கள் எனக்கு செவாலியர் சிவாஜி விருது வழங்கினார். இது எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், அந்த ஊக்கம் பெரிய ஆளாயிருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விருது வழங்கப்படுகிறது. திரைப்பட நடிகர் சூர்யா கூட ஒரு மேடையிலே கவிஞர் வாலி சொன்ன வரியாக இருக்கும் என்பதாக கருதுகிறேன். தெருவிலே ஊக்குவிக்கிறவனை கூட, சேஃப்டி பின் என்று அழைக்கப்படுகிறது, ஊக்குவிக்கிறவனை கூட நாம் ஊக்குவித்தால் அவன் தேக்கு விற்பான் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் ஒரு அற்புதமான ஊக்குவிப்பு நிகழ்வாக எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன தெரியுமா, இந்த அரங்கத்திலே இவர்களுக்கெல்லாம் விருது கொடுக்கப்படுகிறது. அதை தாண்டியும் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், இந்த நமக்காக நல்ல ஒரு சமையல் உருவாக்கி கொடுத்த அந்த சமையல் கலைஞருக்கும் அந்த அந்த கொடுக்கிறவருக்கும் விருது வழங்கப்படுகிறது என்று சொன்னார். உங்களுக்கு தெரியும், கர்ணன் வந்து எத்தனையோ காரணம் செய்திருந்தாலும் ஒருமுறை கர்ணன் எண்ணெய் தேய்த்து குளிக்க முயற்சி பட்டிருந்த போது வாசலிலே ஒரு அழுகுரல் கேட்டதாம். கர்ணா, அடுத்த வழி சோற்றுக்கு வழியில்லை, கர்ணன் என்கிற ஒரு கொடைவள்ளல் இருக்கிறான், அவனிடத்தில் போனால் உனக்கு யாதகம் யாசாக யாசகம் கொடுப்பார்கள், குழந்தை குட்டி எல்லாம் பட்டினியால் தவித்துக் கொண்டிருக்கிறது கர்ணா, என் குடும்பத்தை குழந்தைகளை காப்பாற்று என்று சொன்ன உடனே கம் கர்ணன் தன் கழுத்தில் அணிந்திருந்த தங்க வயிறு வைடூரிய ஆபரணங்களை எல்லாம் தனது இடது கையாலே அப்படியே கழற்றி கொடுத்தானாம். பக்கத்தில் இருக்கிறவர்கள் கேட்டார்களாம், கர்ணா கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் வலது கையால் தானே கொடுக்கும், ஏன் கர்ணா இடது கையால் கழற்றி கொடுத்தா என்று கேட்ட பொழுது நண்பன் யாசகம் கேட்ட சமயத்தில் நான் வலது கையிலே எண்ணெய் கிண்ணத்தை வைத்திருந்தேன். ஒருவேளை வலது கையிலே வைத்திருக்கிற எண்ணெய் கிண்ணத்தை நான் எனது இடது கைக்கு மாற்றுவதற்குள்ளே என் மனசு மாறி போய்விடக் கூடாது அல்லவா, ஆகவேதான் நான் இடது கையால் கழற்றி கொடுத்தேன் என்று சொன்ன கர்ணனை சொல்லுகிற பொழுது எத்தனையோ பேருக்கு தூக்கி தூக்கி கொடுத்தான். ஆனால் கர்ணன் சொர்க்கலோகத்திற்கு போகிற பொழுது அவன் அவனுக்கு பசி எடுக்கிறது. பசி எடுக்கிற பொழுது கர்ணன் கேட்கிறான், எனக்கு பசி எடுக்கிறது, ஏதாவது தாருங்கள் என்று சொல்ல முடியும். எதையும் எடுத்துக் கொடுக்க முடியவில்லை. அப்போது கிருஷ்ண பரமாத்மா சொன்னதாக ஒரு தகவல் உண்டு. கர்ணா, உன்னுடைய வலது கையை எடுத்து நீ எடுத்து உன் வாயில் சப்பிக்கொள், உனது பசி அடங்கிவிடும் அடங்கிவிடும் என்று சொன்ன உடனே கர்ணனுக்கே சந்தேகம் வருகிறது. எப்படி என் கைவிரலை எடுத்து வாயிலை சப்பினால் பசி அடங்கி போய்விடும் என்று சொன்ன உடனே அவன் எடுத்து வாயிலை சப்புகிறான். அவனுடைய பசி அடங்கி விடுகிறது. ஏன் என்று கேட்டால், ஒருமுறை கர்ணா, ஒரு அந்தணர் பசியால் தவித்துக் கொண்டிருக்கிறேன், இங்கே எங்கேயோ அன்னதானம் அன்னம் போடுகிறார்கள் என்று சொன்னார்களே, எங்கே கர்ணா என்று கேட்ட பொழுது, அதோ அந்த விதுரன் குடிசையிலே என்னை நீ கை நீட்டினாய் அல்லவா, அந்த கை நீட்டியதற்கு பலன்தான் இப்பொழுது நீ ஓ சப்பிய உடனே உன்னுடைய பசி அடங்கி விட்டதாக அந்த அந்த சாப்பாடு போடுகிறவர்களுக்கு கூட விருது கொடுக்கப்படுகிறது என்பதை நினைத்து பார்க்கிற போது, நான் இதே கும்பகோணத்திலே பல்வேறு விழாக்கள் நடத்தியிருக்கிறேன். அந்த மண்டபம் தெரியவில்லை, இன்கம் டாக்ஸ் ஆபீஸ்க்கு பின்னாலே ஒரு தெப்பக்குளம் எல்லாம் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை எத்தனையோ குழந்தைகளுக்கு, ரெண்டரை லட்சம் குழந்தைகளுக்கு, ஒருவேளை இங்கே இருக்கிறவர்களுடைய குழந்தை கூட பெற்றிருக்கலாம், மகாகவி பாரதி பெயரிலே யுவஸ்ரீ கலா பாரதி என்கிற விருதினையும், சுவாமி விவேகானந்தர் பெயரிலே கல்லூரி மாணவர்களுக்கு சுவாமி விவேகானந்தர் பெயரிலான விருதையும் நான் இதுவரை இரண்டரை லட்சம் குழந்தைகளுக்கு அந்த விருதினையும், ஆயிரக்கணக்கான பெருமக்களுக்கு பெரியவர்களுக்கு விருதினையும் நான் வழங்கி கௌரவப்படுத்தி இருக்கிறேன். அந்த அடிப்படையில் அண்ணா கூட சொன்னேன், இந்த உள்ளூரில் இருக்கிற யாராவது பிரபலங்களை வைத்து பெரிய வாளை வைத்து விருது கொடுத்து விடலாமே என்று கேட்டார். ஒன்றும் வேண்டாம் அண்ணா, நீங்களே கொடுங்கள் என்று சொன்னார். ஏன்னா அது மட்டுமின்றி நான் ஒரு பல் பள்ளி கல்லூரியிலே படிக்கிற பொழுது ஒரு அறுநூத்தி எண்பத்தி எட்டு முதல் பரிசு பேச்சு போட்டியிலே பெற்றிருக்கிறேன். இருபத்தெட்டு புத்தகம் எழுதியிருக்கிறேன். இதுவரைக்கும் எத்தனையோ பேரை கௌரவித்திருக்கிறேன். அதனாலே அந்த விருது கொடுக்கிற உரிமை எனக்கு இருக்கிறது என்பதாக நான் எனக்கு நானே ஒரு எடுத்துக்கொண்டு, ஏனென்றால் நான் அகில இந்திய அளவிலான பேச்சு போட்டியிலே முதல் பரிசு பெற்ற பொழுது கூட அன்னைக்கு அப்போதைய தமிழக ஆளுநர் எஸ் எல் குரானா அவர்கள் இந்த மேடையிலே அமர்ந்திருந்தார். தமிழ், இந்தி, ஆங்கிலம் எத்தனை மொழிகள் வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் அந்த மொழி அந்த கூட்டத்தில் நான் தமிழிலேயே பேசினேன். கடைசி இறுதிச் சுற்றிலே எனக்கு பத்து பேர் தேர்வு செய்யப்பட்டு, இந்தியா முழுக்க பத்து பேர் தேர்வு செய்யப்பட்டு, அந்த அனௌன்சர் அனௌன்ஸ் பண்ணுகிற பொழுது பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு செகண்ட் பிரைஸ் கோஸ்ட் என்று சொல்லிவிட்டு கடைசியிலே first prize goes to Balasubramanian from Tirunelveli என்று சொன்ன உடனே அப்படியே அந்த இடத்தில் ஓடி போய் ஜனாதிபதியிடம் விருது பெற்ற பொழுது அப்படியே ஜனாதிபதி தங்கப்பதக்கத்தையும் இரண்டாயிரம் ரூபாய் ரொக்கத்தையும் சான்றிதழையும் கொடுத்தார். அந்த மேடையில் இருந்த தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் மாண்புமிகு புரட்சி மாண்புமிகு நம்முடைய பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு அந்த விருதினை கொடுத்து கொண்டிருக்கிற பொழுது பின்னால் அமர்ந்த தன்னுடைய உதவியாளரை தன் கண் கண்களில் ஏதோ சிக்னல் செய்தார், ஏதோ சமிகை செய்தார். உதவியாளர் ஏதோ தூக்கி கொண்டு ஓடி வந்து எம்ஜிஆர் இடத்திலே கொடுக்க, ஜனாதிபதி தங்கப்பதக்கத்தையும் பட்டயத்தையும் வந்தார். இரண்டாயிரம் ரூபாய் ரொக்கப்பணத்தையும் கொடுத்து முடித்த மாத்திரத்தில் எம்ஜிஆர் இப்படி அழைத்தார். நான் பக்கத்திலே போய் நின்றேன். அப்படி என்னை அப்படியே கட்டி அணைத்துக் கொண்டு தமிழ்நாட்டினுடைய மானத்தை காப்பாற்றினாய் என்று சொல்லிக்கொண்டு அப்படியே கையில் இருப்பதை தூக்கி அள்ளி கொடுத்தார். நான் வீட்டிலே வந்து எண்ணி பார்த்தேன். சும்மா தூக்கி கொடுத்த தொகை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது ஆண்டு. இதை எதற்கு சொல்கிறேன் சொன்னால், என்னுடைய பாட்டி கொடுத்த ஊக்கம் உற்சாகம்தான். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் கெட்டவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே என்று சொல்லியிருக்கிறார்கள். பஜனை உற்சவம் என்றால் ஒரு எண்பது எழுபது வயதிற்கு மேல் பெரியவர்கள் வருவார்கள். ஆனால் இந்த அரங்கத்திலே குட்டி குட்டி குழந்தைகள் கூட இந்த அரங்கத்திலே வந்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. திருச்சி கல்யாணராமன் போடு சொல்கிற பொழுதெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு போய் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி நிகழ்வுக்கு நீங்கள் குடும்பத்தோடு குழந்தைகளோடு அழைத்து போங்கள் என்று சொல்வார்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் வெள்ளிக்கிழமைகளில் அவர்கள் எப்படி கூட்டத்தோடு பாடுகிற போகிறார்கள் என்பதை பாருங்கள் என்று அடிக்கடி சொல்லுவார். அந்த அடிப்படை இன்றைக்கு ரொம்ப பெருமக்கள். நான் வந்து அண்ணா அவர்கள் சொன்னார், நான் காஞ்சிபுர மதுரையிலே மகாபெரியவா பற்றி மகாபெரியவா தொட்டு அழகர் கோவில் மலை அடிவாரத்தின் கீழே பொய்கை கரைப்பட்டியில் அழகர் கோவில் தெப்பக்குளம் எதிரே மகா பெரியவருக்கு ஒரு பதினெட்டு சென்டிலே ஒரு ஒரு கோவிலும் காமாட்சி சமேத மகாபெரிவா சன்னதியும் ஒரு முதியோர் இல்லமும் இணைந்து நடத்துவதற்காக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக அதற்கான பூமி பூஜை போடப்பட்டிருக்கிறது. அதற்கான ஃபேம்லெட் தான் இங்கே ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு சதுரடிக்கு மூவாயிரத்தி ஐநூறு வீதம் ரெண்டு மூன்று ஐந்து பத்து என்று கொடுக்கலாம் என்று கேட்டிருந்தேன். கண்டிப்பாக கும்பகோண மக்கள் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கிறது. அண்ணாயிரத்திலே கொடுத்தாலும் சரி, போகிற பொழுது என்னிடத்திலே உங்களுடைய முகவரியோடு கொடுத்தாலும் சரி. அது மட்டுமன்றி மதுரையில் கடந்த ஆயிரத்தி நானூற்றி ஓராவது நாள் இன்றைக்கு ரோட்டோரத்தில் இருக்கிற வறியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அரசு ராஜாஜி பொது மருத்துவமனையில் தலைக்காயம் விபத்து பகுதி என்று தினந்தோறும் முன்னூறு பேருக்கு ஒளியே இல்லாத பெருமக்களுக்கு தினந்தோறும் மதிய உணவு வழங்கி கொண்டிருக்கிறேன் என்கிற செயலை நான் வழங்கி கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல மாட்டேன். அண்ணா இந்த விழாவை நடத்துகிறார் என்றும் சொல்ல மாட்டேன். ஒரு செயலை நான் செய்கிறேன் என்கிற மமதை என்னும் போய்விட்டால் அதுவே பகவானுக்கு செலுத்துகிற நமஸ்காரம் தான் என்று மகாபெரிவா சொன்னதாக எனக்கு நினைவுக்கு வருகிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு உங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது எனக்கு அவ்வை பிராட்டி ஞாபகத்திற்கு வருகிறார். அவையிடத்திலே போய் கேட்கிறார்கள், உலகத்திலே எது பெரியது என்று ஒரு கேள்வி கேட்கிறார். அவை பதில் சொல்கிறார், இந்த உலகத்தை படைத்த பிரம்மா, ஆகவே இந்த பிரம்மா பெரியவர். இல்லை இல்லை பிரம்மாவின் காலடியில் இருக்கின்றார் விஷ்ணு, ஆகவே இந்த விஷ்ணு பெரியவர். இல்லை இல்லை விஷ்ணு பார்க்கடலை பள்ளி கொண்டிருக்கிறார், ஆகவே இந்த பார்க்கடல் பெரியது. இல்லை இல்லை பார்க்கடலை அகஸ்தியர் கரைத்து குடித்தார், ஆகவே இந்த அகஸ்தியர் பெரியவர். இல்லை இல்லை அகஸ்தியர் கமண்டலத்திலிருந்து பிறந்தார், ஆகவே இந்த கமண்டலம் பெரியது. இல்லை இல்லை கமண்டலம் மண்ணால் ஆனது, ஆகவே இந்த மண் பெரியது. இல்லை இல்லை மண்ணை ஆதிசேஷ் என்கிற பாம்பு தாங்கிக் கொண்டிருக்கிறது, ஆகவே இந்த பாம்பு பெரியது. இல்லை இல்லை பாம்பை பார்வதி தன்னுடைய மோதிரவரை தாங்கிக் கொண்டிருக்கிறாள், ஆகவே இந்த பார்வதி பெரியவள். இல்லை இல்லை பார்வதியை விட பார்வதியுடைய நாதன் பரமசிவன் பெரியவர் என்று சொல்லிவிட்டு ஔவையார் இடத்திலே கடைசியாக சொல்லுகிறார், இல்லை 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 இல்லை, பார்வதி பரமசிவன் இவர்கள் இருவரை விட பார்வதியையும் பரமசிவனை வழிபடுகிற தொண்டர்களுடைய உள்ளம்தான் பெரிது என்று சொல்லி, பெரிது பெரிது புவனம் பெரிது, தொண்டர் பெருமை சொல்லவும் வேண்டுமோ என்று தொண்டர் பெருமக்கள் உங்களை பார்க்கிற பொழுது எனக்கு அவ்வை ஞாபகத்துக்கு வருவதார் என்பதை தெரிவித்துக் கொண்டு கண்ணதாசன் கேட்கிறார்கள். கடவுளத்திலே கேட்பது போல கண்ணதாசன் ஒரு கவிதை வரி எழுதியிருப்பார். கடவுளத்திலே கேள்வி கேட்டு பதில் சொல்வது போல ஒரு கவிதை எழுதியிருப்பார். அன்பெனப்படுவது யாதனை கேட்டேன், அழித்து பாரனை இறைவன் பணித்தான். பண்பெனப்படுவது யாதனை கேட்டேன், பழகி பாரனை இறைவன் பணித்தான். பிறப்பெனப்படுவது யாதனை கேட்டேன், பிறந்து பாரனை இறைவன் பணித்தான். இறப்பெனப்படுவது யாதனை கேட்டேன், இறந்து பாரனை இறைவன் பணித்தான். மனையாள் சுகம் யாதனை கேட்டேன், மணந்து பாரனை இறைவன் பணித்தான். அரி அனுபவம் எனப்படுவது யாதனை கேட்டேன், அறிந்து பாரனை இறைவன் பணித்தான் என்று சொன்னுடனே, அப்படி என்றால் ஆண்டவனே, ஆண்டவன் மெல்ல கா அப்படி என்றால் ஆண்டவனை நீ எதற்கென்று கேட்டேன். அந்த ஆண்டவன் மெல்ல காதருகே வந்து சொன்னானாம், அடா அந்த அனுபவமே நான் தான் என்றான் என்று கவியரசர் கண்ணதாசன் சொன்ன செய்தியை இந்த நேரத்தில் நினைத்து பார்த்து, இன்னைக்கு இந்த அரங்கத்திலே ஐந்து பாகவதர் பெருமக்கள், நம்முடைய ராமகிருஷ்ண பாகவதர், கே எஸ் நாகராஜ பாகவதர் சென்னை, ராமகிருஷ்ண பாகவத் திருச்சி, ராமமூர்த்தி பாகவதர் சென்னை, ஸ்ரீ குருசங்கர் மிருதங்க வித்வான் ஓசூர், எஸ் ஏ சி பிரபாகர் மிருதங்க வித்வான் சென்னை. ரொம்ப இவர்களெல்லாம் இவர்களெல்லாம் பக்கவாத்தியக்காரர்களே கிடையாது. அப்படியே பார்த்துட்டே இருந்தவெல்லாம் பக்கவாத்தியக்காரர்களே கிடையாது, அவெல்லாம் பக்கா வாத்தியக்காரர்கள். ரொம்ப அற்புதமாக நான் வாசிக்கிற விதமே அப்படியே இந்த இந்த மிருதங்க வித்வான் சிவாஜி கணேசன் இதில் வாசிப்பார்கள். அப்படியே அந்த இதோட ரொம்ப அழகாக அவர்கள் வாசித்த விதம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த ஐந்து பெருமக்களும் இன்னைக்கு விருது பெறுகிறார்கள். எனக்கு ஒரு ரொம்ப இத்தனை காலமாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிற அந்த புலி சுப்பிரமணியத்திற்கு மன்னிக்க வேண்டும், டைகர் சுப்பிரமணிய அண்ணாவிற்கும் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். என்ன கொடுக்கலாம் என்று கேட்க நினைச்ச பொழுது நான் அனுஷத்தின் அனுகிரகம், அதாவது பெரியவா நட்சத்திரம் அனுஷம், அந்த அனுகிரகம் எல்லாருக்கும் இருக்க வேண்டும் என்று கடந்த நூற்றி அறுபது மாதங்களாக மதுரையிலே அந்த வைபவத்தை நான் நடத்தி வருகிறேன் என்பதனாலே இந்த அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பிலே அண்ணா அவர்களுக்கு ஸ்ரீ மகாபெரிவா விருது இந்த அரங்கத்திலே வழங்கி கௌரவ நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். கைத்தட்டுவது உடலுக்கு நல்லது என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அவர் இன்னும் பலமாகவே ஒரு கைத்தட்டல் கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வைபவம் இன்னும் அடுத்து வரும் ஆண்டுகளில் பெரிய மண்டபங்களில் நடந்து, நான் கூட நினைச்சேன் ஒரு நல்ல ஒரு நம்ம அக்ரஹாரத்தில் எப்படி ஆம் இருக்குமோ அது மாதிரி ஒரு இந்த இடத்துக்குள்ளே நுழையும் போதே ஒரு பெரிய மண்டபத்தில் நடத்துவதை காட்டி இதுதான் எனக்கு இந்த உள்ள நுழைஞ்ச பொழுது அப்படி உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் பார்த்த பிறகு நான் ஏதோ உண்மையிலேயே நான் குட்டி ஐக்கிய நாட்டு சபையிலே நின்று கொண்டு பேசுகிறேனோ அப்படியே அந்த பாஷேப்பில் ரொம்ப அழகான ஒரு பெரிய அரங்கம். இந்த இந்த இடம் மட்டும் எங்கள் ஊரில் சீதாராமையர்னு ஒருத்தர் இருக்கார், அக்னி வசுதாரா அந்த பெரிய பெரிய இதையெல்லாம் கட்டியவர். ஒரு ப பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பார்ட்மெண்ட்டை கட்டியவர். அவருக்கு மட்டும் இந்த கண்ணு இந்த இடம் மட்டும் தெரிஞ்சதுன்னா ஒரு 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 பத்து மாடி கட்டடத்தை கட்டி ஒரு அப்பார்ட்மெண்ட் ஆக்கிடுவார். அப்படிப்பட்ட இருந்தாலும் அதை பண்ணாமல் ஒரு இது மாதிரி பழைய காலத்தை அப்படியே கடைபிடித்து கொண்டிருக்கிற இந்த மண்டப உரிமையாளர் இனிமேல் பணத்துக்கு கொடுத்திருக்க மாட்டேன் என்று கருதுகிறேன். அப்படியே கொடுத்திருந்தாலும் இனி வரும் காலங்களில் அந்த உரிமையாளர் இலவசமாக கொடுக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்துக் கொண்டு, அந்த ஓனர் இங்கே இருக்கிறாருன்னு தெரியல, இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை சொல்லுங்கோ அவர்கிட்ட என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஓ அப்படி எங்கே இருக்காரா? ஓ மாடியில் இருக்கார், சரி. அவருக்கு நம்முடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளும். ஒரு சொற்ப சம்பளத்து வாடகையிலே இந்த இடத்தை கொடுத்திருப்பார் அப்படி என்பதை தெரிவித்துக் கொண்டு, அண்ணா அவருடைய இந்த ராதாகிருஷ்ண மண்டலி இன்னும் பல்வேறு பல பல நூற்றாண்டுகள் இவர் இவருக்கு பின்னாலும் இவருடைய தலைமுறையினர், இவர் சார்ந்த பெருமக்கள் இந்த தொடர்ச்சியாக இந்த உற்சவத்தை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நான் வரும்போது அண்ணாட்டை எவ்வளவு நேரம் பேச வேண்டும் என்று கேட்டேன். அவர் என்னை ஒரு சில நிமிடங்கள் என்னிடத்தில் சொன்னார். நான் அதை உங்களிடத்தில் சொல்வதாக இல்லை. இருந்தாலும் இப்படித்தான் ஒரு பேச்சாளர் மேடையில் ரொம்ப நேரம் பேசிக்கொண்டே இருந்தாலாம். பின்னால் அமர்ந்திருந்த ஒரு இளைஞர், அண்ணா மாதிரி ஒரு இளைஞர் பார்த்தானா, என்னடா இவன் பேசிக்கொண்டே இருக்கிறானே, முடிக்கிற மாதிரி தெரியவில்லை, பசிவேறு வயிற்றை கிள்ளுகிறது என்று நினைத்துக் கொண்டிருந்த போது பேச்சாளரை போல பேசிக்கொண்டே இருந்தாராம். அந்த அந்த பின்னால் அமர்ந்திருந்த இளைஞன் அப்படியே எடுத்து அந்த பேச்சாளரை பார்த்து அப்படியே துப்பாக்கி எடுத்து நீட்ட ஆரம்பித்தானாம். அப்படியும் அந்த பேச்சாளரை போல பேசிக்கொண்டு பார்த்தான முடியாமல் பக்கத்திலே வந்து அந்த பேச்சாளருடைய நெற்றி பொட்டுக்கு நேரே அப்படியே சரி பார்த்து குறி பார்த்து அப்படியே நின்று கொண்டே இருந்தாலாம். அந்த பேச்சாளர் பயத்திலே வெளுத்து போய் அந்த பயத்திலே இருந்த பொழுது அந்த துப்பாக்கி நீட்டிக் கொண்டது இளைஞர் சொன்னானாம், நீ பாட்டு பேசு, நீ பாட்டு பேசு, உன்னை ஒன்றும் செய்து விட மாட்டேன். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தார் அல்லவா, அவரைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன், நீ பாட்டு பேசு, நீ பாட்டு பேசு என்று சொன்னாராம். சும்மா அவர் விளையாட்டுக்காக சொல்ல, புலி கடிச்சிருவார். சும்மா அவர் விளையாட்டு, ஏன்னா எல்லாருடைய பசியில் இருக்கும் போது ஒரு செய்தியை சொல்லலாம் என்று ஆசைப்பட்டு, புத்தி சிறந்திடவும் புலமை நிறைந்திடவும் சத்தியம் பெருகிடவும் சற்குணம் நிறைந்திடவும் இப்ப இந்த விருது பெறுகிற பெருமக்கள், நம்முடைய கும்பகோணத்து பெருமக்கள் அத்துணை பேரும் இன்னும் பல்வேறு சிறப்புகளை பெற்று வாழ்வில் அண்ணா சொன்ன மாதிரி இந்த இடத்துக்கு வந்து அவங்க குழந்தைகளுக்கு கல்யாணமாகும், கல்யாணமாகி குழந்தை பிறக்காத குழந்தைகளுக்கு குழந்தை பிறக்கும், உடம்பு படுத்திக் கொண்டே இருக்கிறது என்று நினைக்கிற பெருமக்கள் கிருஷ்ண பரமாத்மா இந்த நாம சங்கீர்த்தனை கேட்க இந்த இடம் சின்னதா இருந்தது. இல்லாட்டா நான் கூட நினைச்சேன் மாமிகள்லாம் வந்து ஆடலையே நினைச்சேன். இடம் பத்தலைங்கிற அவளுக்கு மனசுக்குள்ள ஒரு அவள்லாம் அப்படியே ஓடி வரணும் போல இருந்தா. நான் பார்த்தேன் ஓரமா இருந்துட்டு அவ நடிச்சிருப்பா, யாரோ உட்காந்துருக்கான்னு நினைச்சிருப்பேன். எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டே இருந்தேன் ஓரமா உட்கார்ந்து இருந்தாலும் இருந்தாலும் இன்னும் பல்வேறு சிறப்புகளை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தண்டு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவன் உங்கள் நண்பன் நெல்லை பாலு. நன்றி நண்பர்களே.